Hello all, welcome back to T N Job Seekers. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை டச் பண்ணிங்கன்னா டிஎன் ஜாப் சீக்கர்ஸ்குள்ளார வந்துடலாம். ஸோ இன்னைக்கு வந்து டீலஸ் இன்டர்நேஷனல் விட்டுருக்க மீடியா சர்ச் அனலிஸ்ட் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து WORK FROM HOME job தான். எல்லாருமே எலிஜிபிள் தான். So any graduate and any stream படிச்சிருந்தா எல்லாரும் எலிஜிபிள் தான். உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை. கையில் எடுத்த உடனே thirty one thousand one hundred per month வாங்குவீங்க. இது வந்து hundred percent work from home job தான். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அந்த கம்பெனி பற்றி ப்ரீஃபாக இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா அஃபிஷியல் லிங்க் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். அதில் போய் இந்த கம்பெனியோட மோர் இன்ஃபோ வந்து நீங்கள் ரீட் பண்ணிக்கலாம். ரொம்பவே ட்ரஸ்டடான கம்பெனி தான். ஆல்ரெடி நம்ம சேனல்லே நிறைய டீலஸ் இன்டர்நேஷனல்லேருந்து மேக் பண்ணி போட்டிருக்கோம். ரொம்பவே ட்ரஸ்ட் வர்த்தி தான். இவங்க வந்து யாரையும் வந்து அவ்வளோக்கா லே ஆஃப் பண்ண மாட்டாங்க. மற்ற பாப்புலரான கம்பெனி மாரி நம்மளா ரிசைன் பண்ணிட்டு வந்தால் தான் உண்டு. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே அப்ளை பண்ணுங்க. WORK FROM HOME job தான். ஸோ இதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா eighteenth August twenty twenty four சொல்லியிருக்காங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. Detailed eligibility criteria, application process எல்லாமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் கவர் பண்ணியிருப்பேன். ஸ்டெப் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாமல் போக சான்சஸ் இருக்குது. எல்லாருமே அப்ளை பண்ணுவாங்க. Because six days தான் இருக்குது. அதனால நீங்கள் வீடியோ பார்த்து முடிச்ச உடனே அப்ளை பண்ணிடுங்க. அண்ட் டிஸ்க்ளைமர் எல்லாம் ரீட் பண்ணிக்கோங்க. வெப்சைட், இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு ஜாப் நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக வரும். எல்லாமே லெஜிட் ஜாப் தான். ஒன் ருபி கூட நீங்கள் பே பண்ண வேண்டியதில்லை. எல்லாம் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் இமெயிலில் வந்து நோட்டிஃபை பண்ணலாம். நோட்டீஸ் பார்த்தரலாம். Organisation name Telus International and post வந்து media search analyst, work from home job தான். பிரைவேட் செக்டர், வேரியஸ் வேகன்சிஸ் இருக்குது. அண்ட் ஆன்லைனில் தான் உங்களுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து அட்டாச் பண்ணுற ரெஸ்யூமே வந்து யாருமே மேனுவலாக உட்காந்து ரீட் பண்ணி செலக்ட் பண்ண மாட்டாங்க. எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான். அதனால ஏடிஎஸ் ஃப்ரெண்ட்லி ரெஸ்யூமே வந்து நீங்கள் அட்டாச் பண்ணுங்க. கீவேர்ட்ஸ் வச்சு தான் அது வந்து ஃபில்டர் பண்ணும். ஸோ அதனால ப்ராப்பரான கீவேர்ட் கொடுங்க. டிஸ்கிரிப்ஷனாக பேராகிராஃப் பேராகிராஃபாக கொடுக்காம ஒரே ஒரு பேஜில் வந்து ரெஸ்யூமே ரெடி பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ரெஸ்யூமேன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ மேக் பண்ணி போடலாம். Commencement of online registration already start பண்ணிட்டாங்க. க்ளோஷர் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா எயிட்டீன்த் ஆகஸ்ட் இருக்கணும். ஷிஃப்ட் வந்து டே ஷிஃப்ட் தான் இருக்குது. ஸோ அதனால நீங்கள் பார்த்துக்கோங்க. சம்டைம்ஸ் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி கூட இருக்கும். அப்படி ஒரு கொஷின் உங்களுக்கு கேட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எஸ் கொடுத்தா மட்டும்தான் short லிஸ்ட் ஆகுவீங்க. நீங்கள் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்னா எவ்ரி வீக்கெண்ட் வந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அவசியம் இல்லை. ஏதாவது டூ ரொட்டேஷனல் ஷிஃப்ட் இருக்கும். அதுமாரி மாறி மாறி வரும். ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா ரிசர்ச்சிங், மேனேஜிங், டிசைனிங்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க உங்களுக்கு டைம் இருந்துச்சா. அப்படி பேசிக் ஐடியாலஜி வேணும்னா நீங்கள் ஜஸ்ட் கூகுளில் ரெஃபர் பண்ணிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். Name of the post and number of vacancies பார்த்தீங்கன்னா மீடியா சர்ச் அனலிஸ்ட்டுக்கு வேரியஸ் வேகன்சிஸ் இருக்குது. Pay scale one month thirty one thousand one hundred. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே நல்ல கை நிறைய சம்பாதிக்கலாம். ஒரு ஃப்ரெஷருக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட் சேலரி. நிறைய சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அண்ட் கண்டிப்பாக எப்படியாவது இதில் செலக்ட் ஆகிடுங்க. And eligibility criteria and application process எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் இருக்கும். Any graduate in any stream படிச்சிருக்க எல்லாருமே எலிஜிபிள் தான். சேலரி வந்து உங்கள் ஸ்கில்ஸை பொறுத்து இன்க்ரீஸும் ஆகலாம், டிக்ரீஸும் ஆகலாம். அது எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. இது வந்து அப்ராக்சிமேட் சேலரி தான். பேட்ச் வந்து ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணல. ஃப்ரெஷர்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டு கேண்டிடேட் ரெண்டு பேருமே எலிஜிபிள் தான். நாலேஜ் அண்ட் ஸ்கில்ஸ் பார்த்தீங்கன்னா good communication skill, excellent customer service skills, flexible to work to work in shift, அதுக்கப்புறம் exceptional prioritising and multi tasking skills, அப்புறம் team orient environment skill, computer skill, இது எல்லாமே இருக்கணும். இது எல்லாமே பேசிக் ஸ்கில்ஸ் தான். நீங்கள் வந்து ஜஸ்ட் ரீட் அவுட் பண்ணிட்டு அப்ளை பண்ணுங்கள். ஏஜ் லிமிட் எயிட்டீன் இயர்ஸ்க்கு மேலே உள்ள எல்லாரும் எலிஜிபிள் தான். செலெக்ஷன் ப்ராசஸ் நான் சொன்ன மாதிரி ரெஸ்யூமே வச்சு short லிஸ்ட் பண்ணுவாங்க. அது ஏஐ மூலமாக தான் short லிஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் ரிட்டன் டெஸ்ட் ஒரு டெலிஃபோனிக் இன்டர்வியூ இருக்கும். நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்டில் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா ஃபர்தர் ரவுண்டுக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே ரெஜிஸ்டர்டு இமெயில் அட்ரஸ்க்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க, டேட் அண்ட் டைம் எல்லாமே. அதனால உங்களோட அஃபிஷியல் இமெயில் அட்ரஸை கொடுத்து அடிக்கடி ஃபாலோ அப் மட்டும் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் ஒன் ருபி கூட யாருக்குமே எந்த கேட்டகரிக்கும் கிடையாது. இது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். Because இது வந்து பிரைவேட் ஜாப். நம்ம டைரக்ட் அஃபிஷியல் வெப்சைட்டில் உள்ள லிங்க் தான் கொடுத்துருக்கோம். தேர்ட் பார்ட்டி யாருமே இதில் வரமாட்டாங்க. அதனால யாரும் உங்களுக்கு வந்து பணம் பே பண்ணுங்கன்னு சொல்லி டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. இந்த ஜாப்க்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா இந்த சிக்ஸ் ஸ்டெப்ஸை ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாரி நீங்களே இந்த டீலஸ் இன்டர்நேஷனல் இந்தியாவோட கெரியர் லிங்க் இருக்கு இல்லையா, அதில் சர்ச் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லாட்டி நான் கொடுத்துருக்க லிங்க் வந்து எயிட்டீன்த் ஆகஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட எக்ஸ்பயர் ஆகிடும். அதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிடுங்க. மறக்காம நம்ம பேஜ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்ட் டைம் ஜாப்க்கு இன்ட்ரெஸ்டட்னா பார்ட் டைம்னு கமெண்ட் பண்ணி ரெஸ்யூமே வந்து மெயிலில் அட்டாச் பண்ணிடுங்க. கீழே வந்து கிளிக் here button இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு லிங்க் வந்து ஜெனரேட் ஆகிடும். தேர்ட்டி செகண்ட்ஸ் முடிஞ்சோடனே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் லிங்க் அப்பியர் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட்குள்ளார ரீடைரக்ட் டவுன்லோட் லிங்க் அப்பியர் ஆயிடுச்சு. ஸோ இப்போ கிளிக் பண்ணிக்கோங்க. அஃபிஷியல் வெப்சைட்குள்ளார வந்தாச்சு. So media search analyst India freelancing job தான். இது வந்து ரிமோட் ஜாப் தான். மெயின் ரெக்குவயர்மெண்ட்ஸ், அதர் ரெக்குவயர்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அந்த கம்பெனி பற்றி, அதுக்கப்புறம் அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணால் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, அடிஷனல் ஜாப் டிஸ்கிரிப்ஷன் சொல்லிட்டு இங்கே வந்து டீட்டெயில்டாக எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி ஜாப் டிஸ்கிரிப்ஷன் ரீட் அவுட் பண்ணிட்டு அப்ளை now button இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வெப்சைட் குள்ளார வந்துட்டிங்கன்னா மீடியா சர்ச் அனலிஸ்ட் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்ளை பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நியூ யூஸராக இருந்தீங்கன்னா உங்களோட இமெயில் அட்ரஸ், பாஸ்வேர்ட் போட்டு அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. கிரியேட் அக்கௌண்ட் கொடுத்து. அப்படி நீங்கள் எக்ஸிஸ்டிங் யூஸராக இருந்தீங்கன்னா லாகின் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் கொடுத்து ஆல்ரெடி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்க இமெயில் அட்ரஸ், பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்கள் ரெஸ்யூமே அட்டாச் பண்ணிட்டு first name, last name, contact number, address, அதுக்கப்புறம் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்களா இல்லையான்னு சொல்லி கேட்கும். அதுக்கு வந்து நீங்கள் எஸ் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்கள் ரெஸ்யூமே வந்து ப்ராப்பரான பிடிஎஃப் ஃபார்மேட்டில் டூ எம்பிக்குள்ளார அங்கே கொடுத்துருக்க மென்ஷன்டு சைஸ்க்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து கொஸ்டின்ஸ் எல்லாம் ரீட் பண்ணிட்டு கரெக்டாக அப்ளை பண்ணியிருக்கோமா, எல்லா ஆன்சரும் கரெக்டாக செக் பண்ணிட்டு சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா சப்மிட் ஆகிடும். கன்ஃபர்மேஷன் மெயில் உங்களுக்கு வந்துடும். அதுலேருந்து ஜஸ்ட் நீங்கள் ஃபாலோ அப் மட்டும் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஸ்டெப் வந்து மூவ் ஆன் ஆகும். உங்களுக்கு வந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன்லேருந்து எதுவுமே short லிஸ்ட் ஆகலைன்னா கண்டிப்பாக உங்கள் ரெஸ்யூமேல தான் மிஸ்டேக் இருக்கும். ஸோ கீவேர்ட்ஸ் எல்லாம் நிறையா இருக்கிற மாரி நீங்கள் ஏடிஎஸ் ஃப்ரெண்ட்லி வந்து ரெஸ்யூமே வந்து அட்டாச் பண்ணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். short லிஸ்ட்டும் சீக்கிரமாக ஆகுவீங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணலாம். பார்ட் டைம்லாம் பார்ட் டைம்னு கமெண்ட் பண்ணிவிட்டு மெயிலில் வந்து உங்கள் ரெஸ்யூமே அட்டாச் பண்ணிவிடுங்க. அண்ட் வேறு ஏதாவது ஜாப் டீட்டெயில்ஸ் தேவைப்படுது, coding related basic information, basic tutorial, additional advanced டுட்டோரியல்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அதையுமே கமெண்ட் பண்ணலாம். நான் வந்து லிங்க் ப்ரொவைட் பண்ணுறேன். எல்லாமே வந்து பெய்ட் ப்ரொமோஷன் கிடையாது, ஒரு ஜென்ரல் நாலேஜ் மாதிரி தான். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.